சோ வாழ்க்கையில இருக்கிற எப்பேற்பட்ட கஷ்டமா இருக்கட்டுங்க, தீர்க்கவே முடியாதுங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய கஷ்டம் மாசம் வந்தாச்சு.
ஆடி கூட
ஆடி மாசத்துலதான் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். இந்த ஆடி மாசம் அம்பாளுக்குரிய சக்தி எலுமிச்சை பழத்தை வந்து பாத்தீங்கன்னா முதல் முதல் போக பெருமான் வந்து தான் சொல்லக்கூடிய அந்த மந்திரங்களையும் இந்த வழிபாட்டை நீங்க ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சார் நான் பண்ணேன், எனக்கு இந்த மாதிரி மாற்றம் வந்துச்சு.
எலுமிச்சை நான்
வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட் மறைமலை நகர்ல அமைஞ்சிருக்கு. தாம்பரத்துல இருந்து வரணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா கரெக்டா பதினெட்டு கிலோமீட்டர்லையும், செங்கல்பட்டுல இருந்து வரணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா கரெக்டா பதிமூணு கிலோமீட்டர்லையும், ரெண்டுத்துக்கும் சென்டர்ல மெயின் ரோட பார்த்த மாதிரி நிறைய லேண்ட்மார்க்ஸ் நிறைஞ்ச ஒரு இடத்துல SRISHTI OLI ஒரு லேண்ட்மார்க்கா உங்களோட ஆதரவு உங்களோட ஆதரவோட லேண்ட்மார்க்கா மாறி இருக்கு. ஸோ ஜாக்கி ஷோரூம் பக்கத்துல எஸ்பிஐ பேங்க்கு கீழே எஃப் செவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜிம்முக்கு பில்டிங்ல தான் நம்மளோட SRISHTI OLI அமைஞ்சிருக்கு. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க SRISHTI OLIயில ஒரு பொருளாவது நீங்க பக்தி ஸ்ரத்தையோட முழு நம்பிக்கையோட பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. வந்தால் வாழ்க்கையை மாற்ற முடியும். அதுதான் SRISHTI OLI. இந்த இடத்துல மணி மந்திர ஔஷதம் என்று சொல்லக்கூடிய சித்தர் மார்க்கத்துல குருமார்கள் வழிகாட்டுதல்ல நிறைய மந்திரங்களை சொல்லி எந்த ஒவ்வொரு பொருளுக்குமே முறையா பூஜை பண்ணி அதை கிளென்ஸ் பண்ணி நாங்க கொடுக்கிறோம். ஒவ்வொரு பொருளுமே இந்த இடத்துல நான் மற்ற ஷாப் மாதிரி இல்லாம ஒரு தனித்துவமா நீங்க பார்க்க முடியும். எதனாலனா SRISHTI OLI வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடும்பம். இந்த குடும்பத்துல நீங்களும் ஒன்னு ஒன் ஆஃப் the மெம்பரா நீங்க மாற முடியும். அது எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க நம்பிக்கையோட ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணும்போது அது உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். அந்த மாற்றத்தின் மூலியமா நீங்க பல பேரை இந்த SRISHTI OLIயில நீங்க ரெஃபர் பண்ணுவீங்க. சோ வாழ்க்கையில இருக்கிற எப்பேற்பட்ட கஷ்டமா இருக்கட்டுங்க, தீர்க்கவே முடியாதுங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய கஷ்டத்தை கூட SRISHTI OLIயில வந்து நம்பிக்கையோட நீங்க வாங்கும் பொழுது அதுக்கான தீர்வு இந்த இடத்துல உண்டு. சோ நீங்க பொருள் பர்ச்சேஸ் பண்ணும் பொழுது இந்த இடத்துல மணி மந்திர ஔஷதம், அதாவது அதிர்ஷ்ட கற்கள், ராசி கற்கள், இந்த கற்கள் மூலியமாவும் எந்திரங்கள், அத்தி பீடங்கள்ல விக்கிரகங்கள், அத்தி பீடத்துல வந்து பாத்தீங்கன்னா எந்திரங்கள் இந்த மாதிரியாகவும், ஔஷதம் சொல்லக்கூடிய மூலிகைகள், அதாவது பாத்தீங்கன்னா தெய்வ வசி குழம்பு, ராஜ வசி குழம்பு, அறுபத்தி நாலு பிரச்சனைக்கு அறுபத்தி நாலு தைலங்கள் குருவோட ஆசினால நமக்கு எல்லாமே இருக்கு. சோ கையில இருக்கக்கூடிய இந்த பொருட்களை நீங்க நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில மாற்றத்தை நிச்சயமா பார்க்க முடியும். சோ இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னும் பொழுது, ஆடி மாசம் வந்தாச்சு. ஆடி மாசத்துலதான் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். இந்த ஆடி மாசம் அம்பாளுக்குரிய சக்தி மாசம். அப்போ இந்த ஆடி மாசம்னா என்னன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு பண்ணும் பொழுதுதான் ஒரு நன்மைகள் நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். அப்போ ஆடி மாசம் ஏன் சக்தியோட மாசம் அப்படின்றத நம்ம முதல் தெரிஞ்சுக்கலாம். சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஏற்கனவே நான் நிறைய சொல்லியிருப்பேன். இப்போ புதுசா பாக்குறவங்களுக்கான ஒரு ரீகேப். ஆடி மாசம் ஏன் சக்தி மாசமா மாறுச்சு அப்படின்றதுதான். ஆடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண், இந்த பெண் என்ன பண்றான்னா கைலாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமான் வசிக்கக்கூடிய அந்த இடத்துக்கு அம்பாள் இல்லாத நேரத்துல அம்பாளா உருமாறி சிவனோட அருகில போய் உட்கார்றா. இதை பார்த்த சிவபெருமான் தன்னோட மனைவியோட உடல்ல இருந்து ஒரு கசப்பு வாசனை வருது, அப்ப கண்டிப்பா இவ நம்மளோட மனைவி இல்ல அப்படின்றத உணர்றார். உணர்ந்த உடனே தன்னோட திரிசூலத்தை எடுத்து அந்த ஆடி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா புஷ் பண்றார். அந்த பெண்ணாகப்பட்டவள், அந்த ஆடின்னு சொல்லக்கூடிய அந்த பெண்ணாகப்பட்டவள் பூலோகத்துல விருட்சமாக மாறுறா. அதுதான் வேப்ப மரம். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா வேப்ப மரம் கசப்பு சுவை உடையது. அந்த அந்த பெண் வந்து அம்பாளோட வடிவம் எடுத்ததுனால சிவன் கிட்ட அவ மன்னிப்பு கேட்கிறா, தெரியாம பண்ணிட்டேன், எனக்கு உங்களோட பார்வை மேல விழணுன்றதுக்காக தான் நான் அம்பாள் வடிவம் எடுத்தேன், அதனால என்னை மன்னிச்சுடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த பூலோகத்துல மனிதர்கள் ஆடி மாதம் அப்படின்ற ஒரு மாதத்துல சக்தியா உருவெடுத்த உன்னை சக்தி வழிபாடுல கொண்டு வருவாங்க. அந்த மாதம் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆஹ் திருவிழாக்களும் நிறைய கொண்டாட்டங்களும் நிறைஞ்ச ஒரு மாதமாக அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சுப காரியங்களான கல்யாணம், காது குத்து எதுவுமே பண்ணாம இறைவனுக்கு மட்டுமே ஒதுக்கப்பட்ட ஒரு மாதமாக அது வந்து நிகழ்க்கப்படுது அப்படின்னு சொல்லி வரமும் கொடுக்கிறாரு. சோ அந்த மாதத்துல யார் ஒருத்தர் அம்பால வந்து மனசார பூஜிக்கிறாங்களோ அவங்க கேட்கறது கிடைக்கும். இப்போ எலுமிச்சை பழம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும், திஷ்டிக்காக யூஸ் பண்ணுவாங்க, நம்ம வீட்டுல இருக்கிற பிரச்சனைக்காக அதை பார்க்கறதுக்கு யூஸ் பண்ணாங்க, நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ அதுல வந்து சிட்ரிக் ஆசிட் அப்படின்றது ஒண்ணு இருக்குங்க அந்த எலுமிச்சை பழத்துல. அந்த எலுமிச்சை பழத்தை வந்து பாத்தீங்கன்னா முதல் முதல் போக பெருமான் வந்து தான் சொல்லக்கூடிய அந்த மந்திரங்களையும் அந்த விஷயங்களை கேரி பண்ணி கொண்டு போகக்கூடிய ஒரு பென் டிரைவாவும் தம் டிரைவாவும் அவர் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அந்த எலுமிச்சை பழத்தை செவ்வாய்க்கிழமையில ராவுகால நேரத்துல நீங்க வந்து மொத்தம் வந்து ஒரு பதினெட்டு பழம் இல்லது ஐம்பத்தி நாலு பழம் இல்லைன்னா நூத்தி எட்டு பழம் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி விரதம் இருந்து சிகப்பு நிற ஆடை அணிஞ்சு அந்த ஊசினால அந்த பழங்களை கோக்கணும். இப்போ பழம் எடுத்தோம்னா காய்க்கிற இடம் ஒண்ணு இருக்கும், கீழே வந்து இது இருக்கும் இல்லையா, அது இப்படி பிடிச்சிட்டு வயிற்று பகுதியில தான் நீங்க குத்தணும். அந்த கண்ணுல குத்தக்கூடாது, வந்து கண்ணுன்னு சொல்லுவாங்க, அந்த கண்ணுல குத்தக்கூடாது. அந்த இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா முன்னாடி ஒரு வேப்பிலை குத்தி அதுக்கப்புறம் பழத்துல வரணும், பின்னாடி ஒரு வேப்பிலையில குத்தி வெளியில வரணும். இந்த மாதிரி அந்த பழத்தை வந்து முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி பதினெட்டு, ஐம்பத்தி நாலு, நூத்தி எட்டு உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது ஒன்பது பழங்களை வந்து கட் பண்ணுங்க. கட் பண்ணி சாறு புழிஞ்சு அதுல வந்து பாத்தீங்கன்னா புளி சாதம் பண்ணுங்க. நிறைய வேர்க்கடலையை வறுத்து போட்டு மந்தார இலை இல்லைன்னா தொன்னையில கோவிலுக்கு வரவங்களுக்கு நீங்க இதை தானமா கொடுங்க. அந்த பழத்தை பிழிஞ்சிங்க பாருங்க, அந்த தோலை தூக்கி போடாம அந்த இடத்துல நல்ல எண்ணெயினால தீபம் ஏத்துங்க. அந்த நல்ல எண்ணெய் தீபம் வந்து இப்போ ஒரு பழத்துக்கு ரெண்டு தோல் வரும். அப்போ பதினெட்டு விளக்கு ஏத்துறதா ஐதீகம். அந்த பதினெட்டு விளக்கு அம்பால நினைச்சு நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், நாங்க செல்வ செழிப்போட வாழணும், எங்களுக்கு வந்து பெயர் புகழ் அந்தஸ்து மதிப்பு கௌரவம் எல்லாமே கிடைக்கணும்ட்டு மனசார வேண்டி. ஏன்னா சக்தி இல்லைன்னா சிவம் கிடையாது. ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு ஒரு பெண்ணும் வந்து ஒரு சக்தியின் சொரூபமாக பார்க்கப்படுறா. சோ அந்த சக்தி வடிவமான அந்த பெண் வந்து எந்த அளவுக்கு வலிமையாகவும் எந்த அளவுக்கு இறை சக்தி நிறைந்தவளாகவும் எந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியவளாகவும் இருக்கிறாளோ அதை வச்சுதான் அந்த குடும்பமே வந்து இதுவாகுது. அந்த சக்தியோட கருணை பார்வை நம்ம மேல விழுறதுக்கு இந்த ஆடாது செவ்வாயில நான் சொன்ன இந்த வழிபாட்டை நீங்க ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சார் நான் பண்ணேன், எனக்கு இந்த மாதிரி மாற்றம் வந்துச்சு சார், நான் பண்ண போறேன் அப்படின்றத கீழே கமெண்ட்ல கொடுங்க. ஸோ இந்த வழிபாடு முறையை நீங்க பயன்படுத்தி உங்க வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க. நன்றி, வணக்கம்.